எதிர்நோக்க வேண்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை எதிர்நோக்க வேண்டும். யஜூஜ் மௌஜூதை எதிர்பார்க்க வேண்டும். மேற்கிலிருந்து சூரியன் உதிப்பதை எதிர்பார்க்க வேண்டும். மூன்று திசைகளில் நிலநடுக்கங்கள் ஏற்படுவதை எதிர்பார்க்க வேண்டும். ஹிஜாஸ் பகுதியிலிருந்து நெருப்பு கிளம்புவதை எதிர்பார்க்க வேண்டும். புகை மூட்டம் மக்களை சென்றடைவதை எதிர்பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய பெரிய அடையாளங்களை மட்டும்தான் நாம் எதிர்நோக்கி இருக்கிறோம். அந்த அடையாளங்கள் வந்துவிட்டால் அடுத்த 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 அந்த அடையாளங்கள் நிறைவேறி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை அழித்து விடுவான். இந்த உலகம் அழிக்கப்பட்டு விடும். இந்த உலகத்தை அல்லாஹ் நெருக்கி விடுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனுடைய உண்மையைத்தான் அவனது புத்தகம் அல் குர்ஆனிலே தெளிவாக சொல்லுகிறான். இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதுன். மறுமை அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது, நெருக்கத்திலே வந்து கொண்டிருக்கிறது. இந்த மனிதன் அலட்சியத்திலே அறியாமையிலே இருக்கிறான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னஹும் யரவுனஹு பஈதா வ நராஹு கரீபா. இவர்கள் வெகு தொலைவிலே பார்க்கிறார்கள், வெகு தூரத்திலே அந்த மறுமையை பார்க்கிறார்கள். ஆனால் மறுமை நெருக்கத்திலே இருக்கிறது, சமீபத்திலே இருக்கிறது. அம்ம யதசாஅலூன் அனின் நபஇல் அதீம் அல்லதீ ஹும் ஃபீஹி முக்தலிஃபூன் கல்லா சயஅலமூன் சும்ம கல்லா சயஅலமூன். அல்லாஹ் சொல்லுகிறான், விசாரிக்கிறார்கள், அதை பற்றி சர்ச்சையை கிளப்புகிறார்கள், எப்போது ஏற்படும் என்ற வினவியை வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், கல்லா சயஅலமூன், நிச்சயமாக அந்த மறுமை நடந்தே தீரும். சும்ம கல்லா சயஅலமூன், மேலும் சொல்லுகிறேன், அந்த மறுமை நிச்சயமாக நடந்தே தீரும். எப்போது ஏற்படும், எந்த நாளிலே ஏற்படும், அல்லாஹுவை தவிர அதனுடைய இல்மை யாராலும் அறிய முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது புத்தகத்திலே சொல்லுகிறான், யஸ்அலூனக அனிஸ் ஸாஅத்தி அய்யான முர்சாஹா குல் இன்னமா இல்முஹா இன்த ரப்பி லா யுஜல்லிஹா லிவக்திஹா இல்லா ஹு ثقلت في السماوات والأرض لا تأتيكم إلا بغتة يسألونك كأنك حفي عنها قل إنما علمها عند الله ولكن أكثر الناس لا يعلمون. அல்லாஹ் சொல்லுகிறான், நபியே, இந்த மறுமை எப்போது ஏற்படும் என்று உன்னிடத்திலே கேட்கிறார்கள். நீங்கள் சொல்லுங்கள், அதனுடைய யானங்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது, அவனை தவிர அது எப்போது ஏற்படும் என்ற அறிவு யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. அது வானம் பூமிகளில் மிக மிக அதிகமான பாரம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். லா தத்தீக்கும் இல்லா பக்தா, அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த மறுமை திடீரென ஏற்பட்டு விடும், அந்த மறுமை திடீரென வந்துவிடும். இல்லா பகதத்தன் யஸ்அலூனக கஅன்னக ஹஃபியுன் அன்ஹா. நபியே, நீங்கள் அதை அறிந்தவர் போன்று உங்களிடத்திலே வந்து கேட்கிறார்களே, உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்விடத்தில் தான் அந்த ஞானங்கள் இருக்கிறது என்று. அன்பிற்கினியவர்களே, அந்த வறுமை ஏற்பட போகிறது, விரைவிலே சமீபத்திலே வந்து கொண்டிருக்கிறது. அந்த மறுமையை நாம் எதிர்நோக்கி இருக்கிறோம். இந்த சமூகத்திற்கு பிறகு வேறொரு சமூகம் ஏற்பட போவதில்லை, நமக்கு பிறகு வேறொரு மக்கள் தோன்றப் போவதில்லை. நாம் எதிர்நோக்கி இருப்பது அடுத்து மறுமையைத்தான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நானும் மறுமையும் இந்த இரண்டு விரல்களை போன்று வந்திருக்கிறோம். நீங்கள் அணுகின்ற செருப்பின் பட்டிக்கு உங்களுடைய கால் எவ்வளவு நெருக்கத்திலே இருக்கிறதோ அதை விட மறுமை உங்களுக்கு நெருக்கமாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பிற்கினியவர்களே, அந்த மறுமை என்றால் என்ன? அந்த மறுமையிலே என்ன நடக்கப் போகிறது? அந்த மறுமை எப்படி இருக்கும்? யோசித்து பார்த்தீர்களா? குர்ஆனிலே அல்லாஹ் அதை பற்றி பாடங்களை நிகழ்த்துகிறானே, படிப்பினைகளை சொல்லுகிறானே, மறுமையின் காட்சிகளை நமது கண்களுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறானே. படித்து பார்த்திருக்கிறோமா? அஞ்சி இருக்கிறோமா? அந்த மறுமைக்காக நாம் நம்மை தயாரித்து இருக்கிறோமா? அன்பிற்கினியவர்களே, மிகப்பெரிய திடுக்கிடும் நாள் அந்த நாள். வானம் வெடித்து விடும், பூமி சிதறிவிடும், கடல்கள் நெருப்பாக மாறிவிடும், மலைகள் பஞ்சாக மாறிவிடும். மக்கள் எல்லாம் என்ன செய்வது என்று திடுக்கிட்டு நின்று கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரை ஊத வைப்பான். ஃபஇதா நுஃபிக ஃபிஸ்-சூர் ஃபஸஇக மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த் இல்லா மா ஷா அல்லாஹ் ثم نفخ فيه أخرى فإذا هم قيام ينظرون. அல்லாஹ் சொல்லுகிறான், சூர் ஊதப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி